வணக்கம். முருகப்பெருமானின் திருவருளால் இன்று நாம் காண இருப்பது திருப்புகழ் பாடல் 43. நலிந்தவருக்கு துணை நிற்பவனே முருகனே கந்தனே ஆறுமுகனே போற்றி போற்றி. களபம் ஒழுகிய புளகித முலையினர் கடுவும் அமிர்தமும் விரவிய விழியினர் கழுவு சரிபுழு கொழுகிய குழலினர் எவரோடுங் கலகமிடு கயல் எறிகுழை விரகியர் பொருளில் இளைஞரை வழிகொடு மொழிகொடு தளர விடுபவர் தெருவினில் எவரையும் நகையாடி பிளவு பெறிலதி லளவள வொழுகியர் நடையில் உடையினில் அழகொடு திரிபவர் பெருகு பொருள் பெறில் அமளியில் இதமொடு குழைவோடே. பிணமும் அணைபவர் வெறிதரு புனலுணும் அவச வனிதையர் முடுகொடும் அணைபவர் பெருமை யுடையவர் உறவினை விடஅருள் புரிவாயே. அளையில் உறைபுலி பெறுமக வயிறரு பசுவின் நிரைமுலை யமுதுண நிரைமகள் வசவ னொடுபுலி முலையுண மலையுடன் உருகாநீள் அடவி தனிலுள உலவைகள் தளிர்விட மருள மதமொடு களிறுகள் பிடியுடன் அகல வெளியுயர் பறவைகள் நிலம்வர விரல்சேரேழ் தொளைகள் விடுகழை விரல்முறை தடவிய இசைகள் பலபல தொனிதரு கருமுகில் சுருதி யுடையவன் நெடியவன் மனமகிழ் மருகோனே. துணைவ குணதர சரவண பவநம முருக குருபர வளரரு முககுக துறையில் அலையெறி திருநகர் உறைதரு பெருமாளே. இந்த திருப்புகழ் பாடலோட முழு வரிகளும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. இது உங்கள் Muruganum Naanum channel. Thanks for வாட்சிங்.